தமிழ்நாட்டில் மட்டும் ஏகப்பட்ட மலைக்கோட்டைகள் இருக்கு. அதில் நம்ம பார்க்க வந்தது இந்த திருமயம் கோட்டை தாங்க. இந்த கோட்டைக்குன்னு ஏகப்பட்ட வரலாறு இருக்குங்க. பல மன்னர்களுக்கு கீழே இந்த கோட்டை இருந்திருக்கு. பாண்டிய மன்னர், சோழ மன்னர், சிறு குறு மன்னர்கள் கூட இந்த கோட்டையை பயன்படுத்தியிருக்காங்க. முத்தரையர் ஆட்சி பண்ணியிருக்காங்க, விஜயநகர பேரரசு ஆட்சி பண்ணியிருக்காங்க. புதுக்கோட்டை ரகுநாத நாய தொண்டைமான் அவங்களுக்கு ஒரு பரிசா கொடுத்த ஒரு கோட்டைன்னு சொல்லப்படுது. இப்போ இது புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு கீழே தாங்க இருக்கு. குடைவரை கோயில் இந்த கோட்டையில பார்க்க முடியும். போர்த்தலமா இந்த கோட்டையை பயன்படுத்தினால நிறைய யுக்திகள் பயன்படுத்தியிருப்பாங்க. அதை நான் ஒன்னு ஒன்னா இந்த வீடியோ ஃபுல்லா சொல்றேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் ஒரே இடங்கள்ல அமைஞ்சிருக்கும். சைவ வைணவத்தை பத்தின தொடர்பையும் பத்தி பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பட்டன் கீழே இருக்கு, அதை பிரஸ் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. வீடியோக்குள்ள போலாம். இந்த திருமயம் ஃபோர்ட் எக்ஸாக்டா புதுக்கோட்டையில இருந்து 18 கிலோமீட்டர்ல இருக்குங்க. வர வழியில ஃபுல்லா மரங்களையா பார்த்துட்டு இந்த மலையை பார்க்கும்போது ஒரு மாதிரி செம்ம ஃபீல் கொடுக்கும். இந்த கோட்டை வந்து இந்திய தொல்லியல் துறைக்கு கீழே இருக்கனால சில கட்டுப்பாட்டுகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படணும். இந்த கோட்டைக்கு 3 நுழைவாயில் இருக்கு. அதுல ஒரு நுழைவாயிலுக்கு இந்த கோட்டை பைரவர் வந்து காவலுக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பைரவர் கோயில் வந்து ரோட்டுக்கு பக்கத்துல இருக்கனால பஸ்ல போற மக்கள் இந்த கோயிலை கிராஸ் பண்ணும்போது சில்லறையை விசிறி அடிக்கிறது பார்க்க முடிஞ்சது. நீங்க டைரக்டா அந்த கோட்டைக்குள்ள போகாம கொஞ்சம் சுத்தி பார்த்தீங்கன்னா வியூ பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கோட்டைக்கு அப்படியே பேக் சைடு, இந்த சைடு தான் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குமே பின்னாடி சைடு இருக்கும். இந்த வழியாக நம்ம போக முடியும். என்ட்ரன்ஸ் வந்தீங்கன்னா டிக்கெட் கலெக்ட் பண்ணுவாங்க. 14 வயசுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா இந்தியன்ஸுக்கு 25 ருபீஸும் ஃபாரினருக்கு 300 ருபீஸுமே உங்களுக்கு வசூல் பண்ணுறாங்க. நம்ம டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி தான் வியூ இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு மாதிரி க்ளீனாக வச்சிருக்காங்க. இப்போ மலையேறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பீரங்கி ஒன்று கீழேயே இருக்கும். இது வந்து எத்தனை வருட பழமையானதுங்கிறது சொல்லலை. இதே மாதிரி பீரங்கி ஒரு 4 பீரங்கி கிட்ட நான் பார்த்தேன் திருமயம் சுற்றி. ஆனால் முக்கியமானது பார்த்தீங்கன்னா மேலே சென்றான இடத்துல ஒரு பெரிய பீரங்கி இருக்கும். அதை நம்ம பார்ப்போம். போர் புரியும் போது சில யுக்திகள் கையாண்டிருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒன்று தாங்க இந்த இடம். வீரர்கள் தாக்குதலுக்காக மேலே வரும்போது அவங்கள நேர தாமதப்படுத்துற மூலியமா அங்கே தெரியிற ஹோல் வழியா ஈஸியாக அட்டாக் பண்ணிடுவாங்க. கோட்டைக்குள்ள போறதுக்கு இதுதான் வழி, வேற வழி கிடையாது. இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா 350 வருஷம் ஓல்டுங்க. எப்படி சொல்றேன்னா 1676ல இருந்து 1680கள்ல மலையா இருந்த இடத்த பெரிய கோட்டையா எழுப்பியிருக்காங்க. அப்ப இதுக்கு மறவன் கோட்டைன்னு பேர் இருந்திருக்கு. இது ஸ்டாட்டிக்கல் அக்கௌண்ட் ஆஃப் புதுக்கோட்டை இடம்பெற்றிருக்கு. இந்த மலை வந்து பாத்தீங்கன்னா 5000 வருஷத்துக்கு மேல இதே இடத்துல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படி கண்டறிஞ்சாங்கன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் உள்ள வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு வண்ண ஓவியங்கள் வரைஞ்சிருக்கும். இந்த சிவப்பு வண்ண ஓவியங்கள் எல்லாமே 5000 வருஷத்துக்கு முன்னாடி தான் வரையப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அது இன்னும் அழியாம இருக்கிறதுக்கு காரணம் பல மூலிகை இலைகள் செடிகள் கொண்டு இதை வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை அழிக்கிற விதமா நிறைய பேர் பேரெல்லாம் அதில் எழுதியிருக்காங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணா நல்லா இருக்கும்.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாமே கல்வெட்டுலாம் நிறையா இங்கே பொறிச்சிருக்காங்க. அதெல்லாம் அந்த அளவுக்கு தெரியலை.
இந்த திருமயம் கோட்டையோட வரலாற்றை திருப்பி பார்த்தோம்னா பல மன்னர்களுக்கு கீழே இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் யார் யாரு அப்படிங்கிறத பார்ப்போம். கிபி 8, 9 நூற்றாண்டுகளில் முத்தரையர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சிறு குறு மன்னர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் சோழ மன்னர்கள் கட்டுக்கோப்பில் வச்சிருந்தாங்க. 13ஆம் நூற்றாண்டுல பாண்டி மன்னர்களோட கட்டுப்பாட்டில் இருந்தது. 14ஆம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசு ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. 16th 17th செஞ்சுரியில ராமநாதபுரம் சேதுபதி கிழவன் சேதுபதி காலகட்டத்தில் ராமநாதபுரம் எல்லை பகுதியா இந்த கோட்டை அமைஞ்சதுங்க. அதை ஆக்கிரமிப்பு பண்ணி 1676ல இருந்து 80க்குள்ள அது பெரிய கோட்டையா உருவெடுத்துச்சுங்க. இப்போ நம்ம ஒரு குடைவரை கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். இந்த குடைவரை கோயில் போகிறதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. அந்த சைட்லேருந்து அப்படியே நீங்கள் வர முடியும். நான் இந்த சைடில் ஏறுனால அப்படியே கீழே இறங்கி போயிட்டுருக்கேன்.
இங்கே போனோம்.
வரை அப்படின்னா மலை, மலையை குடையறனால குடைவரை, மலையை குடஞ்சி கோயில் கட்டுறனால குடைவரை கோயில் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஏணி வழியாக போயிட்டு மேலே அந்த சிவனை போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு ஒரு ஆளாக மேலே போயிட்டு வாங்க. ஏன்னா ஹைட் வந்து அதிகமாக இருக்கும். அந்த ஏணிப்படியுமே அந்த அளவுக்கு கவர் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த்தில் இருக்காது. இந்த சிவலிங்கம் 1200 வருஷத்துக்கு முன்னாடி இந்த குகையிலிருந்தே செதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி செதுக்கியிருப்பாங்கன்னு யோசிக்க வைக்கிது. ஏன்னா இந்த மலைக்கு மேலே ஏறுறதே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். அதுலேருந்து ஃபுல்லாக குடஞ்சி அதுக்குள்ளே இந்த சிலையை செதுக்கி வச்சதெல்லாம் பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் போர்க்காலத்தில் பார்த்தீங்கன்னா பதுங்கி இருக்கிற ஒரு இடமாவும் இந்த இடத்த சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல கதவுகளும் இருந்திருக்கு. அதுக்கான தடயமும் இங்கே பார்க்க முடியும். எதிரிகளால் ஈஸியாக கண்டுபிடிக்காத இடமாவும் இந்த இடம் இருக்குங்க. மேலே ஏறிட்டு இறங்கும் போது கொஞ்சம் பார்த்தே வாங்க. இங்கே பாருங்களேன், இந்த ஏணிப்படி சேஃப்டி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பூஜை பண்ணும்போது அந்த ஆயில் எல்லாமே அதோட இருக்கு. நம்ம அதை மிதிச்சிட்டு கீழே இறங்கும் போது கண்டிப்பாக வழுக்கி கீழே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ லேடிஸ்லாம் மேலே ஏறுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. கீழே இறங்கி அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும்.
இங்கே ஒரு பிளேஸ் இருக்குது.
இந்த இடத்துல ஊமைத்துரை ஒளிந்திருந்ததாகவும் புதுக்கோட்டை மன்னர் வந்து ஆங்கிலேயர்கிட்ட பிடிச்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அதுக்கு எந்த ஒரு சான்றிதழும் இல்லை. இந்த இடத்துல வெப்பன்ஸ் ஆயுதங்கள்லாம் இந்த இடத்துல ஒளிச்சு வச்சிருப்பாங்களாம் முன்னாடி. இப்போ செயல்முறையில் இல்லை. இந்த மாதிரி மலைக்கு இடையில இந்த மாதிரி இருக்கு. நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். இது என்னங்கிறது எனக்கு கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நம்ம இரண்டாவது நுழைவாயிலுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்த சுற்றி நிறைய கட்டமைப்புகள் இருந்திருக்குங்கிறதுக்கான தடயம் இருக்கு. பட் இப்போ எதுவுமே இல்லைங்க. ராமநாதபுரம் சேதுபதி கிழவன் சேதுபதி ஆட்சிக்கு அப்புறம் சேதுபதி தண்டத்தேவரோட ஆட்சி நடந்துட்டு இருந்தது. அந்த சமயம் கிழவன் சேதுபதி மகன் பவானி சங்கருக்கும் தண்டத்தேவருக்கும் அரசுரிமை போர் நடந்துட்டு இருந்தது. அப்பதான் புதுக்கோட்டை ரகுநாத நாய தொண்டைமான் உதவினால தண்டதேவர் வெற்றி பெற்றார். இதனால சீதனமா திருமயம் கோட்டையை புதுக்கோட்டை ரகுநாத நாய தொண்டைமானுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தான் 1723ஆம் ஆண்டு புதுக்கோட்டை தொண்டைமானுக்கு கீழே வந்துச்சு. இந்த மாதிரி ஹோல் இந்த கோட்டையை சுத்தி நிறைய இடத்துல இருக்கும். இந்த துளை வழியா பார்க்கும்போது சுத்திலும் 5 கிலோமீட்டருக்குள்ள யார் வந்தாலும் ஈஸியா பாத்துட முடியும், தாக்குதலும் நடத்திக்க முடியும். இந்த கோட்டைக்குள்ள வரதுக்கு வடக்கு, தெற்கு, தென்கிழக்குன்னு சொல்லி 3 வழி இருக்கு. அந்த 3 வழி தான் நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வழியை தாண்டறதுக்குள்ளேயே 80% வீரர்களை தாக்கிடுவாங்க. இதையும் தாண்டி கோட்டைக்குள்ள போக முயல்றவங்களுக்கு மேலே ஏற விடாம நேர தாமதப்படுத்தி முக்கியமா இந்த இடத்துல வச்சு தாக்குதல் நடத்துவாங்க. அதுக்காக தான் இந்த கோட்டையை சுத்தி இந்த மாதிரி துளை வைக்கப்பட்டதுக்கான காரணமே.
எடுத்துக்காட்டாக சொல்ல போனால் தஞ்சையிலேருந்து ஒரு மன்னர் இந்த கோட்டையை பறிக்கிறதுக்காண்டி 15 மாதங்களாக வெயிட் பண்ணி அவரால் கைப்பற்ற முடியாமல் திரும்பி போனதாக வரலாறு இருக்கு. அந்த அளவுக்கு பாதுகாப்பான ஒரு கோட்டையாக இந்த கோட்டையை கருதப்படுது. இந்த இடத்துல வற்றாத சுனை ஒன்று இருக்கு. போர் செய்யும் போது தண்ணி இறந்ததுக்காண்டி வடிவமைக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்த சுற்றி பார்த்தோம்னா பீரங்கி இழுத்துட்டு போன தடங்கள்லாம் கூட தெரியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்க முடியுங்க. இப்போ நம்ம பெரிய பீரங்கி இருக்க அந்த சென்றான பிளேஸுக்கு போக போகிறோம், வாங்க போகலாம். இந்த பீரங்கிக்கு 2 கிலோமீட்டர் வரைக்கும் பவர் இருக்குன்னு சொல்றாங்க. சுத்தி பாருங்களேன், எல்லா இடத்தையுமே இங்க இருந்து ஈஸியா வாட்ச் பண்ணிக்க முடியும். எதிரிகள் போருக்கு படையெடுத்து வந்தாலும் ஈஸியா கணிச்சு அவங்களை வீழ்த்தவும் முடியும். 1801 பாளையக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் போர் வந்துச்சு. அப்ப இந்த கோட்டையை ஆயுத கிடங்கா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இது ஒரு சுற்றுலாத்தலமா இருக்கு. அவ்வளவுதாங்க இதோட வரலாறு. இதை தவிர இந்த கோட்டைக்கு கீழே 2 கோயில் இருக்கு. அதுல ஒன்னு சிவன் கோயில், சத்தியகிரீஸ்வரர் இங்க இருப்பாரு. இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலாகவும் கருதப்படுது. இதை சுத்தி நீங்க வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா நிறைய கல்வெட்டுக்கள் இங்க பதிச்சிருப்பாங்க. அது ஈஸியாவே உங்களால பார்க்க முடியும். அடுத்தது பெருமாள் கோயில் இங்க இருக்கு. அதோட பேர் பாத்தீங்கன்னா திருமெய்யர், திருமெய்யர், திருமெய்யம், திருமயம், ஏதோ கனெக்ட் ஆகுது இல்ல. 8 வழி கொண்ட பெரிய குளம் ஒன்று இருக்கு. அங்கிருந்து இந்த கோயிலையும் இந்த மலையோட சேர்த்து இந்த வியூ பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. டைமிங் கொஞ்சம் சீக்கிரமே வந்துருங்க. அப்பதான் கோயில் நட சாத்த மாட்டாங்க. 12 மணிக்கெல்லாம் கோயில் நட சாத்திடுவாங்க. அவ்வளவுதாங்க இந்த திருமயம் கோட்டையை பத்தி ஃபுல்லா நான் சொல்லிட்டேன். எது நான் சொல்ல மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வேற ஒரு இடத்தை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னாலுமே எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.